அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். அமலாக்க துறை மற்றும் சிபிஐ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம இதை பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பேச போகிறோம். ஒருத்தர் ஓரளவுக்கு வியாபாரம் பண்ணி ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். திடீர்னு அமலாக்கத்துறையோ இல்லை சிபிஐயோ திடீர்னு அவர் வீட்டுக்கு ரெய்டு போகுது, பணத்தை கைப்பற்றாங்க, அதற்கு கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பிட்டு அவங்க போயிடுறாங்க. பொதுவாக சொல்கிறேன், இது ரொம்ப தவறான செயலுங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு, அவர் கஷ்டப்பட்டு வியாபாரம் செஞ்சு தன்னுடைய அறிவையும் திறமையும் உழைப்பையும் மூலதனமாக போட்டு வியாபாரம் செய்கிறாரு. அதற்கேற்ற மாதிரி அவருக்கு வந்து வியாபாரத்தில் பலன் கிடைக்கிறது. ஓரளவுக்கு கோடி கோடியாக பணம் வச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்ல. இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அவர் இங்கே தான் இருக்கார், அவர் இந்தியர், அவர் எங்கேயும் ஓடி போகல, அவர் ஃபாரினாக கிடையாது. எந்த விதத்துலையும் வந்து திருட்டுத்தனமாக வந்து வியாபாரம் செஞ்சு எதுவுமே ஃப்ராடு பண்ணி அவர் சம்பாரித்து காசு வச்சிருக்கல. மிக முக்கியமாக அவர் நீங்கள் எட்டி பிடிக்கும் தூரத்தில் தான் இருக்கிறார். எட்டி பிடிக்கிற அளவு தூரத்தில் தான் அவர் இருக்கார். அவருக்கு ஒரு சம்மன் அனுப்புங்க, அவரை வர சொல்லுங்க, கடிதம் போடுங்க, வர சொல்லுங்க, லெட்டர் அனுப்புங்க, வர சொல்லுங்க. அனுப்பாத போது ஒரு சம்மன் அனுப்புங்க. மூணாவது இடம் வரலைன்னா கட்டாயமாக தேதி கொடுத்து கண்டனம் தெரிவித்து மறுபடியும் லெட்டர் கொடுங்க. அதுக்கப்புறம் கட்டாயமாக வராமல் எப்படி போவார் அவர்? கண்டிப்பாக வருவார்ல. திடுதிப்புன்னு அவருடைய சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி திடுதிப்புன்னு அவர் வீட்டில் போய் நின்றுட்டு அவர் என்ன திருடனா, இல்லை தேச துரோக செயலில் ஈடுபட்டவரா, இல்லை எந்த ஒரு தேச துரோக பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டவரா? இப்படி அநியாயமாக அவர்கிட்ட போய் திடீர்னு ஒரு எந்த ஒரு காரணங்காரையுமே இல்லாமல் அவர் வீட்டில் மொத்த விஷயத்தையும் பணம் வந்து எது எதுக்கோ வச்சிருப்பாரு, யாரோட பணமாக இருக்கும், அவர்களுடைய திருமண விஷயத்துக்காக சேர்த்து வச்ச பணமாக இருக்கும், இல்லை வேற ஏதோ சொத்து வாங்குறதுக்காக சேர்த்து வச்ச பணமாக இருக்கும். எல்லாமே உழைச்சி சம்பாரிச்சது தானே, அவர் ஒன்றும் திருடிட்டு வரலையே, எந்த பேங்க்லையும் கொள்ளை அடிச்சுட்டு வரலையே. அப்படி இல்லை, அது போல் திடுதிப்புன்னு ஒரு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு ரெய்டு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப மடத்தனமாக இருக்குது, ரொம்ப கிரிமினல் குற்றமாக எனக்கு தெரிகின்றது, ரொம்ப அநியாயமாக இருக்குது. அமலாக்க துறை வந்து நடந்து கொள்வது, நீங்கள் ஆளுங்கட்சிக்காக பாடுபடுறீங்க, அது பரவாயில்ல, அது ரைட்டு இருக்கட்டும், இந்திய அரசியல் தானே, அரசியலோடைய சாக்கடைகள் தானே நீங்கள்லாம், அதில் எந்த வித மாற்றம் இருக்குது சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது மனசாட்சியோட ஈடுபடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா உங்களுக்கு? எல்லோரும் வந்து ஏழைகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் இருக்கணுங்கிறீங்களா? அப்போ தான் அவங்க தான் எல்லாருமே ஏழைகள் பிச்சைக்காரர்கள் அப்படி இருந்தால் தான் வந்து எல்லோரும் நேர்மையுடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா, நினைக்கிறீங்களா? அப்படி தான் நீங்கள் சொல்ல வரீங்களா? அதை தான் நீங்கள் சொல்ல வரீங்களா? அமலாக்கத்துறைக்கும் சிபிஐக்கும் நான் இந்த கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். அவர்களுக்கு தான் இந்த கேள்வி.
நேர்மையானவர்கள் யாருமே வந்து கோடி கோடியாக பணம் வச்சிருக்க கூடாதா? இல்லை கோடி கோடியாக பணம் வச்சிருக்கோம் எல்லாருமே வந்து எப்படி சொல்கிறது, ஃப்ராடு பண்ணி சம்பாரிச்சவங்களா? இல்லை கொள்ளையடிச்சு சம்பாரிச்சவங்களா? இல்லை திருடி சம்பாரிச்சவங்களா? ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்க. எப்படிங்க பேங்க்கில் கோடி கோடியாக பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சவன், கடன்ற பேரில் கொள்ளையடிச்சவன், கடன்ற பேரில் திருடினவன் எல்லாருமே வந்து எப்படி சுதந்திரமாக இருக்கிறான்? அவனையெல்லாம் விட்டுறீங்க. அவனையெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவன் வந்து எல்லாமே செஞ்சுக்கலாம், எல்லாமே சம்பாரிச்சுக்கலாம், எல்லாமே திருடிக்கலாம், அவன் யோகியஸ்தன் ஆயிடுறான். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு கோடி ரூபா 2 கோடி ரூபா கஷ்டப்பட்டு அவன் ஏதோ மூளையை வச்சு சம்பாரிச்சவன் எப்படி வந்து உங்களுக்கு கெட்டவன் ஆயிடுறான்? ரொம்ப தேசத்துக்கு விரோதியாக எப்படி மாறிடுறான்? ரொம்ப கேவலமான ஒரு கேவலமான விஷயத்தை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. இதன் மூலம் அமலாக்கத்துறைக்கு சிபிஐக்கு நான் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்குன்னு சுய புத்தியோடு இருக்கேன். நீங்கள் அடிமைகளாக மாறி பல 10 வருட காலங்கள் ஆகிவிட்டன. கொஞ்சம் நேர்மையானவர்களாக இருங்க, அதைத்தான் சொல்ல வரேன். ஒரு நேர்மையானவர்களாக நியாயமானவர்களாக இருக்கிறீங்க, இல்லாமல் போறீங்கிறதெல்லாம் நாசமாக போகுது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தன் காசு சம்பாரிச்சு வச்சா அவங்ககிட்ட இருந்து பிடுங்காதீங்க. கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. அவன் தப்பான வழியில் பணம் சேர்த்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழையாதீங்க. அதுக்கு சம்மன் அனுப்பி விசாரிங்க, அதை என்னன்னு கேளுங்க. இந்த மாதிரி கேவலங்கள் இந்தியாவில் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நான் இன்னைக்கு கடைசியாக சொல்கிறேன். நிச்சயமாக இந்த நிலை ஒரு நாள் மாறும், கண்டிப்பாக மாறும். இந்தியாவில் உத்தரகாண்டு, உத்தரப்பிரதேஷ், பீகார், சத்தீஸ்கர் இந்த மாதிரி மாநிலத்திலெல்லாம் பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் வந்து எந்த ஒரு ஊழலும் ஃப்ராடும் இல்லை அப்படின்னு சொல்கிறத உங்கள் குருட்டு கண்ணுக்கு தெரியவே இல்லையா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? இந்த கேவலத்தை நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் இந்த கேவலத்தை நிறுத்திக்கிங்க. நேர்மையானவர்கள் அப்படிங்கிறதுக்கு எல்லா பக்கம் இருந்து நீங்கள் நிரூபிங்க. நீங்கள் நேர்மையானவர்கள் அப்படிங்கிறத எல்லா பக்கத்திலிருந்து எல்லா வித மனிதர்களிடத்தும் இருந்தும் நீங்கள் நிரூபிங்க. அப்போ தான் உங்கள் மீது சந்தேகம் வராது. முழுக்க முழுக்க நீங்கள் இப்போ எங்களுக்கு அடிமையாகத்தான் தெரிகிறீர்கள். கடைசியாக உன்னை சொல்லிக் கொள்கின்றேன், முதல்ல அடிமைகளாக இருப்பதை நிறுத்துங்கள். அரசாங்கத்திற்கு எந்த விதத்திலும் சம்மந்தப்படாத ஒரு தனிப்பட்ட வியாபாரிகளிடம் சோதனை செய்கிறேன், ரெய்டு பண்ணுகிறேன் அப்படிங்கிற பேரில் நீங்கள் வழிப்பறி பண்ணுறதை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறைக்கு எனது கடுமையான கண்டனங்களை இதன் மூலம் நான் பதிவு செய்கிறேன். இது எல்லாரும் மக்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க, இது நேர்மையான செயல்னு. கிடையவே கிடையாது. ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன், நேர்மையான செயல்னா இது கிடையாது. இதுக்கு நிறைய வேறு வழி இருக்கின்றது. நிச்சயமாக இதற்கு ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.